ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையோட முக்கியமான ஒரு இயற்கை மருந்து மாதிரியான செடி குறித்து தான் பேச போகிறோம். அதுதாங்க ஆலோவேரா. நம்ம வீட்டு முற்றத்தில், பக்கத்து தோட்டத்தில் எளிதாக கிடைக்கக்கூடியது. உலகமே மருந்து செடின்னு மதித்து பேசுகிற அளவுக்கு வித்தியாசமான குணங்கள் இதில் இருக்குது. இப்படிப்பட்ட ஆலோவேராவோட நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆலோவேரா அப்படின்ற தாவரவியல் பெயர் கொண்ட கற்றாழை அழகு, ஆரோக்கியம் மற்றும் உணவு வணிகத்தில் கோலோச்சி வரும் காயகற்ப மூலிகை. ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட கற்றாழை ஆசியா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளில் வளர்கிறது. இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டில் அதிகமாக சாகுபடி செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் சேலம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இதை அதிகமாக பயிரிடுறாங்க. பொதுவாக ஆலோயின், ஆலோசோன் போன்ற வேதிப்பொருள்கள் இருக்கின்றன. இலைச்சாறுகளில் ஆந்த்ரோகுயினோன்கள், ரெசின்கள், பாலிசாய்டுகள் போன்ற வேதிப்பொருள்கள் உள்ளன. தளிர் பச்சை, இளம் பச்சை மற்றும் கரும்பச்சை என பலவிதமாக இருந்தாலும் முதிர்ந்தவையே மருத்துவத்தன்மை நிறைந்தவை. இதில் இருந்து வடிக்கப்படும் மஞ்சள் நிற திரவத்தை மூசாம்பரம் என்பார்கள். இதற்கு கரிய போலம், கரிய பவளம், காசு கட்டி என பல பெயர்கள் உள்ளன. கற்றாழைக்கு கன்னி, குமரி என்று பல பெயர்கள் உண்டு. கற்றாழையில் சிறு கற்றாழை, பெரும் கற்றாழை, செங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, வரிக்கற்றாழை என பல வகை உண்டு. இவற்றில் சோற்று கற்றாழை மட்டுமே மருத்துவ பயன்பாட்டில் உள்ளது. கற்றாழையின் இலை கதுப்பு மற்றும் வேர் மருத்துவ பலன்களை கொண்டவை. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் உகந்த ஒரு மூலிகை பொக்கிஷம் இது. 12க்கும் மேலான ஃபீனோலிக் கலவைகள் இதில் உள்ளன. மனித குலத்துக்கு தேவையான 22 அமினோ அமிலங்கள், 20 அமினோ அமிலங்கள் இதில் உள்ளன. இவை தவிர வைட்டமின் ஏ, இ மற்றும் சி இதில் உள்ளது. கால்சியம், பொட்டாசியம், தாமிரம் போன்ற தாது சத்துக்களோடு மிக அரிய தாதுக்களான செலினியம், குரோமியம் ஆகியவையும் இதில் அடங்கியுள்ளது. அழகு பொருட்கள், மருந்து பொருட்கள் தயாரிக்க பெரிதும் பயன்படும் இவற்றின் உள்ளே இருக்கும் சதைப்பகுதியான ஜெல்லை எடுத்து அதை தண்ணீரில் 7 முதல் 10 தடவை நன்றாக கழுவி பயன்படுத்த வேண்டும். இந்த ஜெல் சூரிய ஒளியுடன் கலந்து வரக்கூடிய கடுமையான வெப்பத்தை ஏற்படுத்தும் காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர் வீச்சுகளின் பாதிப்பிலிருந்து சருமத்தை காக்கும். அத்துடன் சருமத்தின் நிறத்தையும் மேம்படுத்தும். கற்றாழை ஜூஸ் நிறைய நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடியது. தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுகள் முழுமையாக வெளியேற்றப்படும். இதனால் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறைய தொடங்கும். அதே வேளையில் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் உதவுகிறது.
மாதவிடாய் கோளாறுகள் சரியாவதோடு மலச்சிக்கல், உடல் உஷ்ணம், வயிற்றுக் கோளாறுகள் சரியாகும். ஆலோவேரா ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆலோவேராவோட ஜெல்லை தனியாக எடுத்து அதன் கசப்பு தன்மை போகும் அளவுக்கு தண்ணீரில் நன்றாக கழுவி வச்சுக்கணும். தோல் நீக்கிய இஞ்சி, தேன், எலுமிச்சை சாறு, உப்பு அனைத்தையும் தேவையான அளவுக்கு சேர்த்து மிக்சியில் அரைத்து வடிகட்டி அதனுடன் கற்றாழை ஜெல் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு மீண்டும் மிக்சியில் அரைச்சா ஜூஸ் தயார். சதை பிடிப்புள்ள 3 கற்றாழைகளின் சதைப்பகுதியை சேகரித்து ஒரு பாத்திரத்தில் வைத்து அதன் மீது படிகாரத்தூளை தூவி வைக்க வேண்டும். அப்போது சதைப்பகுதியில் இருந்து நீர் பிரிந்து வரும். இந்த நீருடன் வெண்ணெய், கற்கண்டு, வால்மிளகு சேர்த்து சாப்பிட்டால் சிறுநீர் கழிப்பதில் ஏற்படும் வலி, உடல் அரிப்பு போன்றவை சரியாகும். இதிலிருந்து எடுக்கப்பட்ட நீருடன் அதற்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீர் சுண்டும் அளவுக்கு காய்ச்ச வேண்டும். இதை தினமும் தலையில் தடவினால் கூந்தல் நன்றாக வளர்வதுடன் நிம்மதியான தூக்கத்தையும் வரவழைக்கும், வெப்பத்தை தணிக்கும். 6 டீஸ்பூன் ஜெல்லுடன் ஒரு சிட்டிகை பொரித்த வெங்காயம், தேவையான அளவு பனை வெல்லம் சேர்த்து இடித்து வைத்து கொள்ள வேண்டும். இதில் அரை கிராம் அளவுக்கு தினமும் 2 தடவை சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வந்தால் மாதவிடாயின் போது ஏற்படும் வயிற்று வலி குறையும். மூலக்கோளாறால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கற்றாழை நல்ல மருந்து. இதன் சதை பகுதியை நன்றாக கழுவி அதனுடன் 2 கைப்பிடி முருங்கைப்பூ சேர்த்து அம்மியில் அரைக்க வேண்டும். அதனுடன் சிறிய வெண்ணெய் சேர்த்து எலுமிச்சை அளவுக்கு தினமும் காலையில் ஒரு வாரம் வரை சாப்பிட்டு வந்தால் மூலத் தொந்தரவால் நிவாரணம் கிடைக்கும். இதை சாப்பிடும்போது உப்பு காரம் சேர்க்கக்கூடாது. கற்றாழையின் ஜெல்லை தினமும் வெண்படைகளின் மீது பூசி வந்தால் நாளடைவில் குணமாகும். இட்லி பானையில் தண்ணீருக்கு பதில் பால் ஊற்றி கற்றாழை வேரை சிறு துண்டுகளாக நறுக்கி இட்லி தட்டில் வேக வைக்க வேண்டும். பிறகு அதை உலர வைத்து பொடியாக்கி தினமும் ஒரு டீஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தாம்பத்திய உறவு மேம்படும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு தோள்பட்டை, தொடை, வயிறு, மார்பு போன்ற பகுதிகளில் வரி வரியாக தழும்புகள் ஏற்படும். இதை போக்க தினமும் இதன் சதையை எடுத்து தடவி அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதிகமாக குடித்தால் வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. கர்ப்பிணிகள் தவிர்க்க வேண்டும். சிறுநீரக நோயாளிகள், கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வெளிப்புறமாக தடவும் போது கூட சிலருக்கு தோல் சிவப்பாகும். ஆலோவேரா இயற்கையோட அற்புதமான பரிசு. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. சரியான அளவில் சரியான முறையில் பயன்படுத்தினா உடம்புக்கும் தோலுக்கும் மனதுக்கும் நல்ல பலன் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.